அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்டே இருக்கோம். இன்றைய நாள் 3 அப்டேட் நான் கொடுத்துருக்கேன். Ravikumar Somu சேனலில் ஒன்றும், ரவிக்குமார் ஆர்கே சேனலில் ஒன்றும். இன்றைய பதிவு கரெக்டாக 9 மணி இருக்கும். இப்போ 9 PM 21 June நான் இப்போ எடுக்கிறது. அதையும் அடிஷ்னலாக சொல்லிடுறேன் நான். ஸோ இன்றைய தாக்குதல்கள் பெரும்பாலும் இன்றைய ஆதிக்கம் வந்து யார் பக்கம் பெரிய டாமினேட்டடாக இருந்தது அப்படின்னா இஸ்ரேல் பக்கம். இஸ்ரேல் பெரிய டாமினேட் பண்ணியிருக்காங்க. தெஹரன் முழுவதும் பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறது. அதாவது தலைநகரில் ஆரம்பித்து இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் அவங்களோட மிக முக்கியமான ஆயில் ரிஃபைனரியிலிருந்து அப்புறம் ஐஆர்ஜிஸோட ஹெட் குவார்ட்டர் வரைக்கும் எவ்வளோ தாக்கல் நடத்த முடியுமோ அந்த அளவுக்கான தாக்குதல்களையும் நிறைய அசாசினேஷன் இன்றைக்கி ஒரே நாளில் மட்டும் முக்கிய 3 நபர்களை வந்து பண்ணியிருக்காங்க. காலையில் உங்களுக்கு 2 பேர்த்த சொன்னேன். பட் மூன்றாவது நபர் ஏன்னா நசரல்லாவோட பாடி கார்டை வந்து இன்றைக்கி அசாசினேஷன் பண்ணியிருப்பதாக வந்து இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் உறுதி பண்ணியிருக்காங்க. அவங்க ஊடகங்களும் கிட்டத்தட்ட உறுதி செஞ்சுட்டாங்க. எப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. தொடர்ந்து ஹெஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் இங்கே ஈரானை இருப்பிடமாக இருந்து அங்கே தொடங்கின தாக்குதல் திரும்பி இங்கே சொல்லி வச்ச மாதிரி தூக்குறாங்களே, how is it possible? ஒருவேளை ஆபரேஷன் நார்னியா வந்து தொடங்குகிறதா? ஏன்னா இன்று கூட 2 சயின்டிஸ்ட் வந்து ஒரே நேரத்தில் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள், நிறைய தாக்குதல்கள், நிறைய பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம் உங்கள்கிட்ட. டைரெக்டாக நம்ம அதனால் நேராக சம்பவ இடத்துக்கே போயிடலாம். இன்றைக்கி தெஹரன் தான் நம்மளோட பயணம். தயாராக இருங்கள். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்று மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட். என்ன இன்சிடென்ட் அப்படின்னா நசரல்லா தான் ஹெஸ்புல்லானுடைய தலைமை பொறுப்பு இருந்தவர். ஸோ அங்கே லெபனானில் கொல்லப்படுகிறார். அதுக்கப்புறம் அவரோட பாடி கார்டு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அவரோட பாடி கார்டு வந்து அபு அலி காலில். அபு அலி காலில் வந்து அடுத்த கட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பார்க்கும் முகமாக, ஹெஸ்புல்லாவின் மிகப்பெரிய ஒரு முகமாக பார்க்கப்பட்டது. அது இல்லாமல் இந்த கேட்டிப் ஹெஸ்புல்லான்னு சொல்லுவாங்க. இந்த கேட்டிப் ஹெஸ்புல்லான்னா ஹெஸ்புல்லாவுக்கு அடுத்தது சமீபத்தில் நேற்று கூட ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. இந்த ஈராக்கில் என்ன பண்ணாங்கன்னா இந்த குரூப்ஸ் கேட்டிப் ஹெஸ்புல்லா குரூப்ஸ் வந்து அமெரிக்காவோட நிலைகள்லாம் அடிக்க போகிறோம், முடிச்சு துவம்சம் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒன்று நுழைஞ்சிட்டிங்க அப்படின்னா தட்டம் தெரியாத அழிச்சிருவோன்ற மாதிரிலாம் நேற்று பயங்கரமாக வசனம் விட்டுருந்தாங்க இந்த கேட்டிப் ஹெஸ்புல்லா. அதற்கும் தலைமை தாங்கக்கூடிய மிக முக்கியமான நபர் என்று சொல்லப்படுகிறது இந்த அவர் பேர்னா அபு அலி காலில். அபு அலி காலில் வந்து தன் பையனோட பயணம் பண்ணும்போது இன்று இஸ்ரேல் ஹேஷ்டேக் பண்ணி தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. சம்பவ இடத்துல அவர் இறந்து போனதை உறுதி பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் மட்டும் ஈரானில் 2 சம்பவத்தை வந்து செய்திருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த ஹிஸ்புல்லா, ஈரான், இங்கே ஹமாஸ், இது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ட்ரோன் பர்ச்சேசர் இங்கிருந்து அங்கே அனுப்புறது, அது இல்லாமல் ஈரான்லேருந்து பெரிய அளவுக்கு ட்ரோன் இஸ்ரேல் நோக்கி அனுப்புறதுல மிக முக்கிய பொறுப்பாக இருந்தக்கூடிய நபரை ஒருத்தரை வந்து படுகொலை செஞ்சாங்க. இன்னொரு ஆள் பார்த்தோம் அப்படின்னா சுலைமானி அவர்களோட ரைட் ஹேண்ட், அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரமுகராக பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கிய பிரமுகர் அப்படின்னா இப்போ ஹைதுல்லா அலி காமேனி அவர்களோட ரொம்ப மற்றொரு நெருங்கிய நபர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவரையும் இன்னைக்கு கால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 3 படுகொலை இல்லாமல் இன்னொரு சம்பவமும் நிகழ்ந்திருக்கிறது. அது வந்து இன்னைக்கு ஈரானுடைய சயின்டிஸ்ட் மறுபடியும் 2 பேர் வந்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. என்று மட்டும் 5 தாக்குதல்கள் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. ஏற்கனவே உங்ககிட்ட ஆப்ரேஷன் நார்னியாவை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக விளக்கியிருந்தேன். ஆபரேஷன் நார்னியா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்பே அதுக்கான பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க அவங்க வீட்டு பெட்ரூம்லேயே வந்து தூங்கிய நிலையில் விடிஞ்சு பார்த்தா எல்லாமே தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. 2 பேர் மட்டும் எஸ்கேப் ஆகியிருந்தாங்க. அவங்களும் காரை வந்து எடுக்கும்போது அந்த தாக்குதலுக்கு நிகழ்த்தப்பட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், இல்லையே கடந்த 3 நாளாக பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக கைது பண்ணிகிட்டு இருக்காங்களே Mossad தரப்பில் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்று கூட அதுக்கான வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. மொசாத்னுடைய ஏஜென்ட்டுங்களை கைது செஞ்சோன்னா அந்த கைது செய்த நபர்கிட்ட கேட்குறாங்க, என்ன பண்ண எப்படி பண்ணேன்னா, நான் மேலேருந்து தாக்கல் நடத்துகிற வீடியோ பதிவு எடுத்தேன், அதில் எங்கள் கீழே இருந்து, அதாவது நம்ம பதில் தாக்குதல் நடத்தணும் இல்லையா, இடைமருது தாக்கல் நடத்துகிற வான் தடுப்பு சாதனங்கள் எங்கேருந்து போகுதுன்ற மாதிரி தான் நான் என்னை எடுக்க சொன்னாங்க, அதுதான் என்னோட பணி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய டார்கெட் இன்னுமே சும்மா அந்த ஏவுகின்ற அம்பை தான் பிடித்திருக்காங்களோ அப்படின்ற இன்னொரு சந்தேகம். ஆனால் இந்த பிடிக்கப்பட்ட நபர்கள்லாம் உடனடியாக தூக்கு தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. பட் ஆனால் என்ன அப்படின்னா, நிஜமாவே முக்கிய நபர்களை நெருங்கினாங்களா அப்படின்றது இன்றைய நடந்த சம்பவத்துக்கு ஈரான் வந்து மண்டை பிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க என்று. ஆப்ரேஷன் நார்னியானா தொடர்ந்து அடுத்தடுத்து மறுபடியும் சயின்டிஸ்ட் கொல்லப்படுறாங்க, அடுத்தடுத்த நபர்கள். ஏன் ஹெஸ்புல்லாவை சார்ந்த நபர்கள் ஈரானில் என்ன வேலை, எப்படி இங்கே வந்தாங்கன்னா, அங்கே லெபனான் ஃபுல்லாகவே வந்து ஓட்டை, மிகப்பெரிய ஓட்டை, எங்கனாலும் தேடி தேடி தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. ஒரு காரு போக முடியல, ஒரு பைக்கில் போக முடியல, தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறனால லெபனான் ஃபுல்லாகவே ஓட்டாயிடுச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து கிளம்பி இங்கே ஈரானுக்கு வந்துட்டாங்க. ஈரான் தான் அடுத்த சேஃபான பிளேஸ். ஏன்னா ஈராக்கில் அவ்வளோவா கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா ஈராக் வந்து கொஞ்சம் ISIS மற்றதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறனால அவங்களுக்கு எதிராக இருக்கிறனால அங்கே பெருசாக சேஃப்லாம் இருக்காது. அதனால் ஈரானில் எத்தனை நாள் கொஞ்சம் சேஃபாக தான் இருந்தாங்க. பட் அங்கே ஈரானுக்குள்ளேயே ஓட்டைகள் அதிகமாகி விட்டது. என்ன பாருங்கள், முதல் முறையாக நான் இது வரைக்கும் 13ஆம் தேதி ஆரம்பித்ததுலேருந்து இஸ்ரேலினுடைய போர் விமானம் ஈரானுக்குள்ளே நுழைஞ்சது இல்லை, இது வரைக்கும் இல்லை. பட் இன்று வந்து ஈரானுக்குள்ளேயே நுழைந்திருக்கிறது. வான் தடுப்பு சாதனங்கள் அப்படின்னா செயல்பட்டுட்டு தான் இருக்குது. பட் போர் விமானங்கள் இன்றைக்கி உள்ளே போய் தாக்கல் நடத்தியது முதல் முறையாக.
அவங்களோட ப்ராமினன்ஸ் பாதிக்குள்ளேயே போயிருக்குன்ற அடிஷ்னல் சம்பவத்தையும் நான் சொல்கிறேன். நான் இதையெல்லாம் பார்க்கும்போது ஈரான் மறுபடியும் ஒரு தடவை ரியலைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்று நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டும் 8 இடத்துல டார்கெட் வைத்திருந்தாங்க. 8 இடம் அப்படின்னா இஸ்ஃபஹான். இஸ்ஃபஹான் தான் அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் 13ஆம் தேதியிலிருந்தே தாக்கல் அதிகம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அல்ஜசீரா போன்ற ஊடகங்கள்லாம் அரசாங்கத்தினுடைய செய்தி குறிப்பாக யுரேனியம் வெளிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மக்கள் கொஞ்சம் பெட்டெல்லாம் அதிகமாக இருங்க, வெளியேற்றுற சூழ்நிலை வருகிறது, கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லியிருந்தாங்க. அந்த பதிவு தான் உங்களுக்கு நான் காலையில் கூட நான் போட்டிருந்தேன் நான். அதுக்கப்புறம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு இன்னைக்கு இப்போ சாயந்தரம், இப்போ நான் வீடியோ 9 மணிக்கு எடுக்கிறேன்னா ஒரு 8:30 மணிக்கு ஐஏயுடைய கிராசி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ அரசாங்க செய்தி குறிப்பு இல்லை, சேஃபாக இருக்குன்றாங்க. மற்றொரு குண்டு விழும் பட்சத்தில் அடுத்து ரொம்ப டேஞ்சரான ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் அப்படின்றாங்க. அது ஒன்று. இரண்டாவது வந்து ஹவாஸ். ஹவாஸ் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து நான் நேற்று கூட உங்ககிட்ட காட்டியிருந்தேன் நான். இன்று கரெக்டாக மாலை ஒரு 5:30க்கு நம்ம இந்திய நேரப்படி 5:30க்கு இந்த தாக்குதல் நிகழ்த்துறாங்க. உங்களுக்கு வரைபடத்தில் வேணால் நான் ஷார்ட்டாக எந்த இடம்னு சொல்லி காட்டுறேன். இந்த கீழே ஹவாஸ்ன்ற பகுதி அதை பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல அவங்களுடைய ஆயில் ரிஃபைனரி இருக்குது. அங்கே மிக முக்கியமான ஐஆர்ஜிசியோட மற்றொரு பகுதியும் இருக்கிறது. பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் அந்த இடத்துல அவங்களோட மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து அந்த இடத்துல தாக்குதல். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா குசஸ்தான் ப்ராவின்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த குசஸ்தான் ப்ராவின்ஸ் தான் வந்து ஈரானில் இருக்கக்கூடிய டாப் ஆயில் ப்ரொடக்ஷன் ரீஜன். இந்த டாப் ஆயில் ப்ரொடக்ஷன் ரீஜனில் ஈராக் யுத்தத்தின் போது கூட இதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டார்கெட் வைத்தாங்க. அதாவது ஈரான் ஈராக் யுத்தத்தின் போது பெரிய டார்கெட் வச்சாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து மறுபடியும் ஈரானுடைய மிகப்பெரிய ஒரு வளம் அப்படின்னா இந்த குசஸ்தான் ப்ராவினன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஆயில் ப்ரொடக்ஷன் தான். பட் இதன் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. பெரிய அளவுக்கான சேதாரங்கள். அதுக்கான பதிவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து நான் போடுற பதிவுகள் எல்லாமே வந்து அங்கிருந்து எடுக்கப்பட்ட பதிவுகள் தான். அங்கேயே வந்து ஹல் ஹதீத் மிலிட்டரி பேஸ் இருக்குது. ஹல் ஹதீத் மிலிட்டரி பேஸில் 7 எக்ஸ்ப்ளோசிவ் அடுத்தடுத்து 7 தாக்குதல் நிகழ்த்தப்படுகிறது. இன்றைக்கி தெஹரனையும் டார்கெட் வச்சுருக்காங்க. தெஹரனில் பார்த்தோம் அப்படின்னா 4 ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டர் வந்து அப்படியே தரமட்டமாக இருக்கிறது அப்படின்றது தெரியுது. இன்றைக்கி தெஹரன் முழுவதும் மாலை நேரத்தில் இந்திய நேரப்படி ஒரு 6 மணிக்கு ரொம்ப பதற்றமாயிடுச்சு. ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இருக்கக்கூடிய சரைன் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. அவருக்கு குறிவைத்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டதா அப்படின்ற ஒரு பரபரப்பை வந்து கிளப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வழக்கமாக அது கொஞ்சம் அப்படியே அமைதியாயிடுச்சு. ஆக்சுவலாகவே இந்த ஆர்வ கோளாறு ஆறுமுகங்கள்லாம் நிறைய இருக்காங்க இப்போ எக்ஸ் தளத்தில். இதெல்லாம் ஒரு சின்ன அப்படியே ஒரு பட்டாசு வெடித்தா கூட ஆஹான்னு சொல்லிட்டு அதுக்கு பூ பின்னி ஜடை பின்னி அப்படியே ஒரு செய்தியை பரப்பி விடுறாங்க. அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுது. அதுக்குள்ளே ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச செய்தியை ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிடுறாங்க. நீங்களும் என்ன பண்ணுறீங்க, உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியறதில்ல. ஆஹா உடனே ஃப்ளாஷ் நியூஸ் வந்துருச்சே, எங்கே நம்ம செய்தியை காணோம், என்ன என்ன தகவல் உண்மையா இல்லையா அப்படின்னு மெயில்லையும் சரி மற்றதும் சரி உங்களோட எதிர்பார்ப்புகள் உடனே எகிரி இருக்கிறது. கொஞ்ச நேரம் அந்த செய்தியை ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு அரை மணி நேரம் அந்த பரபரப்பு செய்தி கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த அந்த சார அம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருங்க. அந்த அரை மணி நேரம் கேப் விடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம ஊடகங்கள் ஆல்ரெடி நம்ம அனுபவப்பட்டிருக்கோம் இல்லையா. உடனே அங்கே நம்ம தான் ஏற்கனவே பாகிஸ்தானே பாதி பிடிச்சிட்டுல வந்திருக்கோங்க. எங்கே நம்ம இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் பாகிஸ்தானே ஒரே நாளில் கிட்டத்தட்ட பிடிச்சி சரண்டர் ஆகிட்டாங்கல்ல மூன்றாவது நாள் யுத்தத்தில். அதுக்கப்புறம் தானே விஷயம் வெடியும் போது தானே புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா அந்த தகவல் எல்லாமே உண்மையான தகவல் கொஞ்சம் கரெக்டாக ரீச் ஆகும். அதுக்கப்புறம் தான் பத்திரிகைகள் உண்மை உறுதிப்படுறாங்க, இல்லை இல்லை அவர் நல்லா சேஃபாக தாங்கிறார். ஆனால் ஆக்சியோஸ் போன்ற பத்திரிகைகளும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகைகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து சப்போஸ் நான் வந்து என்னை கொன்னுட்டாங்கன்னா எனக்கு அடுத்த கட்ட தலைவர் 3 பேர் இவங்க தான் அப்படின்றத தெளிவாக எல்லாத்துக்கும் புரிய வச்சு அவங்க தான் இதுக்கப்புறம் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி பங்கர்ஸ் கடையில் தான் அவர் இயக்கிட்டு இருக்கிறான்றாங்க. பட் அடுத்த அந்த 3 தலைவர் யார் அப்படின்றத அவங்க உறுதி பண்ணல. ஏன்னா அது இன்னும் டேஞ்சராக போயிடும். இப்போதைய நிலைமைக்கு நேரு நேமையோ மற்றதையோ வெளியிட்டாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு நேராக அவங்க அட்ரஸையும் அவங்க வீட்டு நம்பரையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்த மாதிரி அப்புறம் அவங்களுக்கு குறி வைச்ச ஆரம்பிச்சிருவாங்கன்றதுனால அதை அப்படியே ரொம்ப ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இன்று நடந்த தாக்குதலோடு சேர்த்து 400 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 3000 பேர்த்துக்கு மேற்பட்ட நபர்கள் காயமடைந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வரைபடங்கள் நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இந்த வரைபடம் 2 மணி வரைக்கும், அதாவது மதியம் 2 மணி வரைக்கும் கிடைச்சிருக்கு. இந்த வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய ஆக்டிவிட்டி குவாசின், அதாவது தெஹரன் பக்கத்தில் இன்றைக்கி தைரியமாக உள்ளே வந்திருக்காங்க. இதுக்கு முன்பெல்லாம் ஈராக்கினுடைய பகுதியிலோ இல்லை இந்த பக்கம் சிரியானுடைய பகுதியில் இருந்தால் தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. எல்லை பகுதிக்குள்ள நுழையாமல் இருந்தாங்க. அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக வான் தடுப்பு சாதனங்களை முறியடிச்சுன்றாங்க. இருந்தாலும் தெஹரனில் இன்றைக்கி செயல்பட்டு இருந்ததுங்க ஒரு வான் தடுப்பு சாதனங்கள். பட் அதுக்கு பக்கத்தில் குவாம்ன்ற பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பகுதியில் தான் அவங்களுடைய சயின்டிஸ்ட்டும் கொல்லப்பட்டிருக்காங்கன்றது அடிஷ்னல் தகவல். அந்த 2 இடத்துல இன்டூ 3 இன்டூ 3ன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி 1ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இது வந்து இஸ்ரேலினுடைய UAE ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அவங்க வான் தடுப்பு சாதனங்கள் மூலியமாக. இஸ்ஃபஹான் உங்களுக்கு பெரிய அளவுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்கேன் நான். அங்கே இடத்துல பெரிய புகை மண்டலமாக வருது. அந்த ஹவாஸ் கீழே நான் உங்களுக்கு பேஸ்ட் பண்ணி கூட காட்டுறேன். குவைத்துக்கு மேலே இந்த பகுதியில் தான் பெரிய அளவுக்கான புகை மண்டலம். இதில் தெஹரன் அப்படின்னும் போது உங்களுக்கு ரொம்ப நம்ம பெருசு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக IRGC director of intelligence தொடர்ந்து அவங்க தாக்குதல் இலக்காகப்படுகிறது. லேவிசன் பக்கத்தில் வான் தடுப்பு சாதனங்கள் ஒன்று இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க இடைமறிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஈரானுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் ஜெனரலுடைய ஸ்டாஃபும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மீது அடுத்தடுத்து அவங்க இலக்குகள் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். துருக்மெனிஸ்தான் பக்கத்தில் இந்த மஸ்தாத் பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. இங்கே முதல் முறையாக இந்த இடத்துல வந்து கை வச்சிருக்காங்க. இவ்வளோ தொலைவு உள்ள, ஏன்னா நம்ம ஈரான் ஓரமாக கை வைக்கிறாங்க ரைட்டு தான், பட் அவ்வளோ தொலைவு தள்ளி உள்ளே வந்து கை வச்சிருக்காங்க. அடிஷ்னல் தகவல் உங்ககிட்ட சொல்கிறேன். இன்றைக்கி ஹமாஸில் கூட இப்ராஹிம் அபு சுமாலா அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக, அதாவது ட்ரோன் தாக்குதல் மூலியமாக எலிமினேட் பண்ணியிருப்பதாக இஸ்ரேல் தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக இவ்வளோ பரபரப்பான செய்திகள். அதான் நான் இன்றைய செய்திகள் பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரோன் தாக்குதல் ஒன்று இஸ்ரேலுக்குள்ளே நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு மேலே பெருசாக இன்றைக்கி இஸ்ரேலுக்குள்ளே நிகழ்வுகள்லாம் இல்லை. ஆனால் ஒரு ஹேக் ஒன்று பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுடைய கேமரா ஃபுல்லாக. அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதற்கு முன்பு இன்னொரு பரபரப்பு நிகழ்ந்துருச்சுங்க. என்ன பரபரப்பு அப்படின்றத விட ஆல்மோஸ்ட்டு தாக்கல் நடத்துறதுக்கான ஆயத்த பணியில் வந்து இறங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீடியோ பதிவுகளும் வந்தது. அதாவது ஈரானுடைய முக்கிய நிலைகளும் அந்த ஃபர்டோ ஃபியூல் என்ரிச்னுடைய பிளான்ட்டை வந்து 30 அடி அடித்து தரமட்டமாக்க போகிறாங்கன்ற மாதிரி செய்தியும் அடுத்தடுத்த பதிவுகளும் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இதை எதோடு எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னு காலையிலேருந்து இதுதான் வேலையே. கூடயே பறந்துட்டு இருக்கிறாரு ஒரு ஆள், கூடயே பறந்து ஏதோ இங்கே போகுது அங்கே போகுதுன்றது சும்மா காமெடிக்காக சொல்கிறாங்க, இதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அந்த அளவுக்கு வந்து செய்தி வந்துகிட்டே இருக்குங்க தொடர்ந்து. எங்கேருந்து வருதுன்னா ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து வருதுங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஹவாய், ஹவாயிலேருந்து குவாம், குவாம்லேருந்து இந்த பக்கம் மலாக்கா ஸ்ட்ரெயிட்டு, அதுக்கப்புறம் தான் இங்கே டியாஜோ கார்சியா, டியாஜோ கார்சியாவிலேருந்து தான் அங்கே போய் தாக்கல் நிகழ்த்துறாங்க. இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து குவாம் கிட்ட வந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. குவாம் கிட்ட வந்து டியாஜோ கார்சியாவில் ஃபியூல் ரீஃபியூல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அடுத்தடுத்து ஆயுதங்களை வைத்திருக்காங்க. மேபி அங்கே தான் போயிட்டு இருக்காங்கன்ற பதிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்குது. பட்டு அது தாக்கல் நடத்தினா இது மாதிரிலாம் நடத்த மாட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. பட் ஊடகங்கள் ரொம்ப இப்போ நம்மளை விட ரொம்ப அதிகமாக இருக்காங்க அவங்க. ஃபஸ்ட்டு நம்ம தான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நம்ம இப்போ எல்லோரும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம்டாக அவ்வளோதான் நெருங்கிட்டாங்க, இன்று இரவு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் பார்க்கலாம், ஏன்னா சமிக்கைகள் அது மாதிரி தான் தெரிஞ்சிட்ருக்கு. டெய்லியும் இதே சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்க. ஆனால் வேறு வழி தெரியல ஆத்தா. ஒரு போரோ ஒரு தாக்குதலோ நடக்கிறதுக்கு முன்பு என்ன பண்ணுவாங்கன்னா, அது இந்த படாகன் பார்ட்டி மாதிரி பயங்கரமாக வைப்பாங்க. அப்படியே சும்மா அவங்க ஃபுல்லாக சாப்பிட வைப்பாங்க. அது மாதிரி நேற்று அங்கே முக்கியமான தீவில் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவுடைய சோல்ஜர்ஸ் ஃபுல்லாக பயங்கரமான ட்ரீட் வைத்திருக்காங்க நேற்று இரவு. அப்படின்னா நம்ம அதனால தான் சொன்னேன் இல்லைங்க, ஒரு சில சமிக்கைகள் தெரியுது, ஒரு சில உள்ளுணர்வுகள் வந்து தோணுது, அவங்க அதுக்கான அறிகுறிகள் தெரியுதுன்னா இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. அது மாதிரி நேற்று வந்து பயங்கரமான ஒரு பார்ட்டி ஒன்று அந்த இடத்துல. அந்த பார்ட்டி நிகழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி காலையில் உங்ககிட்ட சொன்னேன் நான், இல்லைங்க டீம் 3 3 பிரிஞ்சு தாக்குதலுக்கான ஆயத்த பணிகளை ஒரு ஒரு ரவுண்டு வந்து சக்ஸஸ் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அடுத்த ரவுண்டு நேராக அட்டாக் தான். இன்றைக்கி நைட் வந்து ஒரு 60% மேலே அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவ்வளோ பில்டப்பு, இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ தாக்குதலை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா, இதே மாதிரி இதே B-2 strategic bombers வந்து எமினி ஹவுதிகள் மீது நிகழ்த்தினாங்க. அவங்களுடைய ஆயுத குடோன் அழிச்சிட்டுன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி நிலைமை தலைகீழ இருக்குது. நான் அதையும் உங்ககிட்ட அடிஷ்னலாக சொல்கிறேன். இன்னும் ஓவர் ஹைப்பு உடம்புக்கு ஆகாதுன்னு அந்த மாதிரி இது ஓவர் பில்டப்பு கொஞ்சம் வேண்டாம். ஆனால் அமெரிக்கா உள்ளே வராங்க, தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அது எந்த அளவுக்கு மண்ணோடு மண்ணாகுது, எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியாதுன்றது அடுத்த கட்ட பிரச்சனை. பட் அமெரிக்கா உள்ளே வந்தது அப்படின்னா அது வெரி வெரி டேஞ்சர் ஆகும், அடுத்த ஒரு எஸ்கலேட் ஆகுன்றதில் தான் நம்ம பார்க்க முடியும். பட் இது இந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா? ஆனால் ஆயுதங்களை வந்து டன் கணக்கில் குவிச்சு வச்சுருக்காங்க. டன் கணக்கில் குவிச்சு வைக்கிறாங்கன்னா மேபி தெஹ்ரான் முழுவதும் இவங்க இலக்குகள் வைக்கிறாங்களா, இல்லை நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் தான் வைக்கிறாங்களான்றது அது புரியாத புதிர். வேணா ஊடகங்கள் கற்பனையின் அடிப்படையில் எழுதலாம். ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே பக்கத்துலேருந்து எட்டி பார்த்த மாதிரி எழுதுவாங்க. இல்லை இல்லை அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் அடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துடுங்க, மீதிலாம் ஒன்றும் வேண்டான்ற மாதிரி ஒரு ஊடகங்கள் சொல்கிறாங்க. இன்னொரு ஊடகங்கள் எல்லாம் சேர்த்து அடிக்கிறாங்கன்றாங்க. இன்னொருத்தர் வந்து இல்லைங்க போகவே மாட்டாங்க, நான் வந்து சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க அப்படின்னு இன்னுமே நிறைய பேர் நம்பிட்டு இருக்கீங்க. அமெரிக்கா கண்டிப்பாக இஸ்ரேலை தான் கோத்து விடும், அவங்க வந்து உள்ளே போக மாட்டாங்கன்னு நீங்கள் நிறைய பேர் நம்பியிருக்கீங்க. நான்லாம் 1% கூட நம்பலை அமெரிக்கா உள்ளே வராங்கன்னு. எத்தனை பர்சன்டேஜ் இருக்குதோ அத்தனை பர்சன்டேஜ் இன்ன வரைக்கும் சமிக்கைகள் அதுதான் தென்படுகிறது. ஆரம்பம் முதல் இறுதி வரை எத்தனை ஊடகங்கள் எதை பற்றி சொன்னால் கூட நம்ம குறிப்பாக நான் வந்து அதில் அதுக்கான அறிகுறிகள் நிறைய தென்படுகிறது அப்படின்றத நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். உங்களை டயர்டாக்க விரும்பலை நான் இதை பற்றி நான் சொல்லி நான். ஏன்னா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார், very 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 danger. Suppose வந்து அமெரிக்கா மட்டும் உள்ளே நுழைஞ்சதுன்னா அது நாங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது, எங்களை செயலில் நீங்கள் பார்க்க போகிறீங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த விஷயம்லாம் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஈரானுக்கு பெரிய இழப்பு, நிறைய இழப்பு. நேற்றுல முந்தா நேற்று அவங்களோட கவர்மெண்ட் டிவி வந்து ஒரு மேடம் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கும் நிறைய பேர் வந்து மார்க் பண்ணி வந்து போட்டிருந்தாங்கல்ல. ஏதோ ஒரு பயங்கரமாக எனக்கு அந்த பாஷை தெரியல, பயங்கரமாக கையை தூக்கி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு தாக்கல் நடத்தோடனே அந்த அம்மா எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓடினாங்கல்ல, அதை வந்து இஸ்ரேல் மார்க் பண்ணியிருந்தாங்கல்ல, கொஞ்சம் கிண்டல் பண்ணியிருந்தாங்கல்ல. அந்த அம்மா வந்து இன்றைக்கி என்ன போட்டிருந்தாங்கன்னா, இப்போ ஏதோ கூட அவங்கக்கிட்ட மட்டும் தகவல் கிடைச்ச மாதிரி அவ்வளோதான், இன்று இரவே 400 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து முடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து எழுதியிருந்தாங்க. இதெல்லாம் அவங்கவுங்க சொல்கிறாங்க. ஒரே சமயத்தில் 400 பாலிஸ்டிக் ஏவுகணைகள்லாம் ஏவ முடியுமானா அது இனி ஏவலாம், பட் 2-3 நாள் அப்புறம் கதை முடிஞ்சு போயிடும். அது இன்னும் ரொம்ப சிக்கல் ஏற்படுத்தும். அதனால தான் ஈரானே 3, 4, 5ன்னு சொல்லிட்டு இப்போ லிமிட்டடாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி அதுவும் சுத்தமாக குறைச்சி வச்சுருக்காங்க. மேபி இன்றைக்கி நைட் நடத்துகிறாங்களான்றதை பார்க்கலாம். நம்ம எமினி ஹவுதிகளும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்கு. அவ்வளோதான், இதுக்கப்புறம் நாங்கள் இந்த ரெட்சி கடல் பகுதியில் முடுக்கிட்டோம், இனி எங்களது வேட்டை தொடர்கிறது, அமெரிக்காவை முடைக்க போகிறோன்ற மாதிரி அவங்க மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க உள்ளே வந்தோடனே ஜெர்மனி சார்பாக சொல்லிட்டாங்க. ஜெர்மனி பொலிட்டீஷியன்லாம் வந்து இஸ்ரேலை காப்பதற்காக எந்த எல்லைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், இஸ்ரேலுடைய செக்யூரிட்டிக்கு நாங்கள் முழுமையாக உறுதியாக துணை இருப்போம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க யூகேவும் சொல்லிட்டாங்க. யூகேனுடைய கோப்ரா டீமுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆபத்து வரும் காலங்களில் உடனடியாக நம்ம இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்க வேண்டும், உடனடியாக தயாராக இருங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிக பயங்கரமாக சொல்லப்பட்டிருக்கிறது அங்கே. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள். அதை தாண்டி ஈரானில் என்னாச்சுன்னா, தொடர்ந்து அந்த இன்டர்நெட் வந்து கட்டாயிருந்தது இல்லையா? இன்றைக்கி காலையில் ஒரு அரை மணி நேரம் செயல்பட்டது, மறுபடியும் கட் ஆயிடுச்சு. இத்தனை நாள் அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தான் கட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் இன்றைக்கி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏபி நியூஸு, நெட் பிளாக்ஸ் போன்ற பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, இன்றைக்கி அரசாங்கமே கதறிட்டு இருக்காங்க, அங்கே அவங்களுக்கே பயன்படுத்த முடியல, நிறைய செய்திகளை வந்து கன்வே பண்ண முடியல, அவங்க தாக்குதல் குறையிறதுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா கம்யூனிகேஷன் இல்லைல்ல, எந்த கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குல்ல. ஏன்னா இப்போ கடிதம் மட்டுமே எழுதி தொடர்பு கொள்வது அதுவும் முடியாது. பேஜர்ன்றதை விட வாக்கி டாக்கியும் இப்போ அடுத்த யோசனையாக இருக்குது. ஃபோனு, நெட்டு, மொபைல் ஃபோனு எது பயன்படுத்தினாலும் அது பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. அதனால் நெட்டும் வேறு இல்லாதனால அரசாங்கம் கட் பண்ணலையா. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க மறுபடியும் இஸ்ரேல் தான் வந்து சைபர் அட்டாக் பண்ணியிருப்பாங்களான்ற ஒரு குற்றச்சாட்டை முதல் முறையாக 3 நாட்களாக சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டு, நான் கூட இதை மக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று நினைத்திருந்தார்கள் என்றால், இல்லை இல்லை, இது சைபர் அட்டாக் தான்ற மாதிரி சொன்னாங்க. மற்றொரு சைபர் அட்டாக் கூட இஸ்ரேலுக்குள்ள நிகழ்ந்திருக்கிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தனியார் கேமராஸ்லாம் இங்கே ஈரான்ல இருந்தே டேக் பண்ணியிருக்காங்களாம். டேக் பண்ணி அவங்களுடைய ஆயுத குடோன்களும் அவங்களுடைய வான்தடுப்பு சாதனங்களும் எங்கே இருக்கிறது என்று உளவு வேலை பார்த்து கொண்டிருப்பதாக ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வந்து டிமானோ அப்படின்ற ஒரு நியூக்ளியர் ரியாக்டரு, அந்த நியூக்ளியர் ரியாக்டரை சுற்றி எந்தெந்த வான் தடுப்பு சாதனங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பெரிய அளவுக்கு உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் இன்று முதல் மற்றொரு வான் தடுப்பு சாதனங்களை களத்தில் இறக்குறாங்க. அதாவது பார்க்கர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதுதான் முதல் முதல்ல களத்தில் இறங்குறாங்க. இந்த பார்க்கர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து cruise missiles, ballistic threat, rocket, அப்புறம் ஏர்கிராஃப்ட், இது எதுவாக இருந்தாலும் 150 கிலோமீட்டர் எல்லை வரைக்குமே வந்து பெரிய தாக்குதல் இலக்காக்கி அழித்து விடும். இது இன்று முதல் பயன்பாட்டுக்கு வருகிறது. மேலும் எங்களுடைய வான் தடுப்பு சாதனங்களை பலப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அங்கே தொடர்ந்து சைப்ரஸில் இருந்து அந்த மக்கள் நிறைய பேர் சாறை சாறையாக வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல் இந்திய மாணவர்களை ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு இந்தியா கூட்டு வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அங்கே ஸ்ரீலங்காவும் அப்புறம் நேபாளினுடைய மாணவர்களும் அங்கே பெரிய அளவுக்கு இன்னும் இருக்காங்களாம். பட் அவங்களுக்கான உதவிகளையும் வந்து கரம் நீட்டி இருக்காங்க. அவங்க அடிஷ்னலாக அவங்க இந்தியா கிட்ட ஹெல்ப் பண்ணுறது பதில் இங்கே தமிழ்நாட்டு சிஎம் கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா மேபி சான்சஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடுதலான ஒரு தகவல் அது உங்களுக்கு டெலகிராமில் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன நீங்கள் கண்டுபிடிங்க, அது உங்களுக்கான ட்விஸ்ட்டு. நேராக இப்போ ஒரு சில செய்திகள், இந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மிரட்டலான பதிவுகளாக தான் இருக்க போகிறது. ஃபஸ்ட்டு நம்ம துருக்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா துருக்கி வந்து ஃபாரின் மினிஸ்டர் அராச்சி அவர்கள் இன்னைக்கு சந்திக்கிறார். எர்டோகன் அவர்கள் சந்தித்து, இன்னைக்கு எர்டோகன் அவர்கள் வழக்கமாக இத்தனை நாள் கடும் கண்டனத்தை சொல்லிடுவார். எங்களுடைய என்று முழு ஆதரவும் இனி ஈரான் பக்கம்தான், ஈரானுடைய வெற்றி இனி எழுதி வைக்கப்பட்டது, இனி இஸ்ரேலினுடைய தோல்வி வரலாற்றில் நிலைத்து நிற்கும், எங்களுடைய முழுமையான ஆதரவு, எந்த அளவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான ஆதரவு நீ கொடுக்க போகிறோம், இனி ஜியோனிஸ் ரீஜன் வீழ்த்தப்பட வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருக்கிறார். ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஐயா இவ்வளோ பேசுகிறீங்களே, நிறைய மக்கள் 50 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வெளியேறி இருக்காங்களே, உங்கள் எல்லை பகுதியில் திறந்து கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ண முடியுதா பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்குறது மீதியெல்லாம் செகண்டரி கேஸ் தான். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேசுகிறீங்கன்னா ஆயுதங்கள் ஃப்ரீயாக கொடுக்க போகிறதில்ல, எதுவும் பண்ண போகிறதில்ல, எப்படி விலைக்கு தான் கொடுக்க போகிறீங்க, எல்லாமே சரி இல்லை வியாபாரம் தான் பண்ண. ஒரு பக்கம் அமெரிக்கா வியாபாரம் பண்ணுறாங்கன்னா நீங்களும் வியாபாரம் தான் பண்ண போகிறீங்க. பட் அதை மட்டும் எதாவது பண்ண முடியுதா பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்த இன்றைக்கி மிரட்டல்கள். அது இல்லாமல் ஆசிப் முனீர் அவர்கள் கூட ஃபஸ்ட்டு இவர் வந்து சந்திச்சுட்டு தான் போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் UNRWA வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே காசாவுக்குள்ளார கேன்சல் பண்ணிட்டாங்க, இருக்கக்கூடாதுன்ட்டு. இந்த அடிப்படை உதவிகளை UNRWA தடுக்கிறாங்கன்னா அதை கொண்டு வந்து இப்போ துருக்கிகளை நிறுவுறாங்க. துருக்கிக்குள்ளே நிறுவிட்டு இங்கிருந்து உதவி செய்ய முடியுமான்ற அளவுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. இனி தெஹரனை காப்பாற்றவில்லை என்றால் தெஹரனுடைய தலைவிதி தான் நாளை எங்களோட தலைவிதி. இந்த தலைவிதிகள் மாற்றி எழுதப்பட வேண்டும், இது இஸ்ரேலுக்கான இறுதி காலமாக இருக்கும் என்று யாரு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இதே மாதிரி தான் பேசினார். வெறி அப்படி பயங்கரம் பேசினார். பாதி மைக்கு கிட்டத்தட்ட உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கு. மேபி தலைவரே கொஞ்சம் விழுக்க விட்டுருப்பாங்க, பார்த்துங்க, ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க, வாங்க டீயை கொடுங்க, நாளைக்கு காலைல கண்டனத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை நிஜமாவே அவர்களுக்கான உதவிகள் எந்த அளவுக்கு செய்கிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். அப்படி உள்ளே வந்து உதவிகள் செஞ்சு ஏதாவது பண்ணாங்கன்னா இந்த பூ உலகில் மற்றொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் அப்படின்னா அது மட்டும்தான். இதை நம்ம எதிர்பார்க்கணும். அதாவது இரண்டு எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. போர் ஆரம்ப காலத்தில் நம்ம பாகிஸ்தான் கண்டிப்பாக பேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம். போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே இல்லைங்க, கிட்டத்தட்ட அமெரிக்கானுடைய ஒரு முக்கியமான விமானங்கள்லாம் பறந்துருக்கு, பெரிய அளவுக்கு பார்த்துருக்காங்கன்னா அதை கூட ஒரு 3 நாளைக்கு அப்புறம் கூட ஒரு நிறைய பேர் நக்கல் அடித்து போட்டிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு எப்போ பேஸ் கொடுப்பாங்க, அவங்க ஈரானை ஏற்றுருவாங்களான்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதை கூட பார்த்தேன் நான். சரி, காலங்கள் பதில் சொல்லும்ன்ற மாதிரி தான் இன்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய செனட்டர் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்திருக்கிறார் ஆசிப் முனீர் அவர்கள். தனது சுயலாபத்திற்காக, தனது வேற ஏதோ சொத்துக்களை வாங்குவதற்காக பாகிஸ்தானை அடமானம் வைத்திருக்கிறார். பாகிஸ்தானுடைய போர்ட்டையும் பாகிஸ்தானுடைய நிலப்பகுதிகளையும் அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை உறுதி செய்திருக்கிறது என்றால் இதை விட நம்பிக்கை துரோகம் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க செனட் இன்னைக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு தான் அவங்க சொல்கிறாங்க, பலுச்சிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பலுச்சிஸ்தானை ஒடுக்குவதற்காகவும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை அமெரிக்காவுக்கு கொடுப்பதற்காக தான் இந்த பேச்சுவார்த்தைன்றாங்க. அப்போ சீனாவை நீங்கள் கழட்டி விடுறீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லிடுங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று சொன்னோமே, ஞாபகம் இருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அவங்கள வந்து 2 பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 2 இல்லை 3, அமெரிக்காவோட CIA, மற்றவன் வந்து Mossad, அப்புறம் ரா, பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவையும் சீனாவுடைய ஆதிக்கத்தையும் குறைப்பதற்காக அது வழியே இல்லாமல் அவங்கக்கிட்டே போக வச்சுருக்கீங்களா? இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டியது பாகிஸ்தானோட பொறுப்பு. எது எப்படியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இங்கே ஒன்று, அங்கே வந்து நேட்டோவுக்கு எதிராக நிற்பார்களா? அந்த கேள்விக்கும் அந்த இடத்துல பதில் கிடைக்க வேண்டும். ஏன்னா இப்போ நேட்டோ நாடுகள் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா உள்ள வந்து ஏதாவது பண்ணும்போது அமெரிக்காவே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா துருக்கி, எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்களா துருக்கி, அப்போ நேட்டோ விட்டு வெளியேறுமா? இது எல்லாமே ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் பல விடயங்களுக்கான பதில்கள் கிடைத்துவிடும் என்று நான் நினைக்கிறேன். நான் துருக்கி அதிபர் எர்டோகன் வரதே பாருங்க, அதே ஃப்ளோவில் வந்துருச்சு. பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருப்பா, எங்களுடைய நபர்களை நிறைய பேர் ஸ்பை வேலை பார்த்துருக்கான்னு கொஞ்சம் பிடிச்சி வச்சிருக்கீங்க, அவங்களையும் உங்ககிட்ட கொஞ்சம் என்ரிச் பண்ணுறதை வந்து இல்லைன்றதை உறுதி பண்ணிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் அமைதியை உறுதி பண்ணிக்கலான் இருக்கேன். என்ன சொல்கிறீங்க? ஐரோப்பா நாடுகள் தயாராக இருக்கணும்னே கொஞ்சம் ஓரமாக போய் பேசுப்பா, சும்மா நீங்கள் வந்து ஏன்பா என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இப்போ ஈரானுடைய ரியாக்ஷன் இருக்குது. தொடர்ந்து ஐரோப்பா தரப்பில் தான் ஹீரோன்றதை காட்டிக்க விரும்புகிறாங்க. நேற்று இல்லை இன்றைக்கி காலையில் ட்ரம்ப் அவர்கள் பல்பு உடச்சிட்டாரு. ஐரோப்பாவுக்கும் இவங்களுக்கு இங்கே என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் ஆதரவு கொடுக்குறேன்னா கொடுங்க, G7ல் முடிவு எடுத்துட்டோம், மறுபடியும் மறுபடியும் என்ன ஸ்மார்ட் மூவ் பண்ணுறீங்க, என்ன உங்களால் அமைதி கொண்டு வந்துட முடியுமான்ற ஒரு வார்த்தையும் வந்து அந்த இடத்துல சொல்லியிருப்பதை பார்க்க முடிஞ்சது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் இன்றைக்கி பிரேசிலில் என்ன ஆச்சு அப்படின்னா, மேலே அந்த பலூன் மாதிரி கட்டி மேலே போவாங்க, வீடியோ பதிவு பாருங்கள். 22 பேர்த்துக்கு மேலே வந்து போயிருக்காங்க. திடீர்னு அதை வெடித்து சிதறி இருக்குது. ஆனால் அப்படியே 22 பேர் வந்து ஸ்பாட்டில் இறந்திருக்கிற ஒரு செய்தியும் வந்து பார்க்க முடிந்தது. அப்புறம் இந்த பதிவை முடிக்கும்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.